கரூர் சேலம் பைபாஸ் சாலை அமைந்துள்ள தவிட்டுப்பாளையம் காவிரி மேம்பாலம் அருகே ஜனவரி 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7.30 மணியளவில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து சபரிமலைக்கு வந்து கொண்டிருந்த ஜீப் ஓட்டுநர் உறங்கியதால் சாலை ஓரமாக நின்று கொண்டிருந்த மினி ஆட்டோ வாகனத்தில் மோதி ஜீப் கவிழ்ந்து விபத்து 10க்கும் மேற்பட்டோர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த விபத்து குறித்து வேலாயுதம்பாளையம் போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் காலை முதல் பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வேலாயுதம்பாளையம் அருகே தவிட்டுப்பாளையம் பகுதியில் கரூர் சேலம் பைபாஸ் சாலையில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து சபரிமலைக்கு வந்து கொண்டிருந்த ஜீப் டிரைவர் உறங்கியதால் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மினி ஆட்டோ வாகனத்தில் மோதி ஜீப் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் காயமடைந்தனர். சம்பவ இடத்தில் வேலாயுதம்பாளையம் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து சம்பவ இடத்தில் வேலாயுதம்பாளையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.
வண்டி தூக்குனாலும் சர்ருன்னு போகுமாங்க.
எல்லாம் இது பண்ணிடுவாங்க.
சொல்லு.
வேற லெவல் மழை பெய்யுது. வேற லெவல் மழை பெய்யுது.